பலவான் என்ன செய்கிறான்? சண்டை எழுப்புகிறான். ஆனா நீடிய சாந்தம் உள்ளவன் என்ன செய்கிறான்? சண்டை அமர்த்துகிறான். இப்ப பாருங்க, எங்களை வீட்டுக்கு வாங்க. எங்களை வீட்டுல கணவன் பலவானா மனைவி பலவானா? எங்களை வீட்டுல கணவன் சாந்தம் உள்ளவனா மனைவி சாந்தம் உள்ளவளா? சில வீடுகளை சண்டை எழுப்புறது யாரு? பிள்ளைகள். பிள்ளைகள் சண்டை எழுப்புவார்கள், அம்மா அப்பாவை சீண்டுவார்கள், தேவையில்லாத ஏதோ கதைகளை சொல்லுவார்கள். இப்ப தெரியுமா உங்களுக்கு, தாய் தகப்பனை பார்த்து நீ ஏன் என்னை பெற்றாய் என்று சொல்லுகிற பிள்ளைகள் சபிக்கப்பட்ட என்று வார்த்தை சொல்லுது. ஆனால் இன்றைக்கு அதையெல்லாம் பப்ளிக்கா கதைக்கக்கூடிய பிள்ளைகள் பெருகிவிட்டார்கள். உத்தமன் யார் என்று சொன்னால் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமனாயிருக்கிறான்.
ஆமென்.
அப்ப யார் உத்தமன் இல்லை? பலவான் உத்தமன் இல்லை. பலவான் தன்னை உத்தமனாக நிரூபிக்க முடியாது. ஆனால் யார் நீடிய சாந்தமுள்ளவனாய் இருக்கிறானோ அவன் உத்தமனாய் இருக்கிறான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது.
ஆமென்.
இன்னைக்கு இந்த பிரசங்கத்தை கேட்கிற சகோதர சகோதரிகளே, உங்களுடைய சாந்தத்தை குறித்து, உங்களுடைய பொறுமையை குறித்து கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். தயவுசெய்து பாஸ்டர் கவனி. உங்களுடைய பொறுமை எந்த அளவுக்கு போகிறது? இன்றைக்கு எங்களுடைய பொறுமைகளை உடைக்கும்படியாக உலகத்தில் பலவிதமான பழமொழிகள் இருக்கிறது. உண்மையை வைத்து பழமொழியாக சொல்லுவோம். தண்ணி எத்தனை நேரம் பொறுக்கும்? அப்படி நாங்க என்ன சொல்ல வருகிறோம்? தண்ணி மூன்று தரம் பொறுத்தால் நான் எத்தனை நேரம் பொறுக்கிறது? மூன்று தரம் தான் பொறுக்கும். தண்ணியே மூன்று தரம். அந்த எல்லைகள் நீடிய சாந்தத்துக்குள் வராது. நீடிய சாந்தம் என்பது எல்லைகளை தாண்டிய பொறுமை.
ஆமென்.
சில பேர் சொல்லுவாங்க, எவ்வளவு காலம் தான் பாஸ்டர் பொறுத்து கொண்டிருக்கிறது, இவர் செய்கிற அட்டூழியங்களை எவ்வளவுக்கு நான் தாங்கிறது, என்னுடைய மனைவி செய்கிறது நான் எவ்வளவுக்கு பொறுக்கிறது, எவ்வளவுக்கு தாங்கிறது, எவ்வளவுக்கு பொறுக்கிறது. உன்னுடைய ஜீவன் இருக்கும் வரைக்கும் நீ நிரூபித்து காட்ட வேண்டும்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
கையெத்தி சொல்லுங்க அல்லேலூயா.
அல்லேலூயா.
கையெத்தி சொல்லுங்க அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஒரு தேவனுடைய ஊழியக்கார், அவருடைய மனைவியோ ஒரு பயங்கரமான ஒரு கோபக்காரி. இவர் பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஊழியக்கார். இவர் ஊழியத்துக்கு போகும் பொழுது நெடுகிலும் சண்டை வரும். ஒரு முறை கூட இவர் ஊழியத்துக்கு போகும் பொழுது சுடு தண்ணி எடுத்து மூஞ்சில ஊத்தினாராம். ஆனாலும் அதற்குரிய சரியான காரியங்களை செய்து அந்த மனுஷன் கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார் என்று தன்னுடைய புத்தகத்தில் எழுதுகிறார்.
நீடிய சாந்தம் என்பது, நீடிய பொறுமை என்பது நாங்கள் ஏதோ நினைக்கிறது போல ஒரு நாள் மூன்று மாசம் மூன்று வருஷம் அல்ல, ஜீவன் இருக்கும் வரைக்கும் நாம் பொறுமையா இருக்க வேண்டும். கையை தட்டி கர்த்தருக்கு நாங்கள் நன்றி செலுத்திக் கொள்வோம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பொறுமையாக இருந்தார். இயேசு கிறிஸ்து நீடிய சாந்தமுள்ளவராய் இருந்தார். சிலுவை வரும் வரைக்கும் அவர் அந்த சாந்தமுள்ளவராய் இருந்தார். ஆகையினால் அவர் செத்து போனார். அவர் கதைச்சிருந்தால் அவர் தப்பி இருக்கலாம். அதனால அரசன் கேட்கிறான், நீ வாய் திறந்து ஒன்றும் கதைக்கிறது இல்லையா? எல்லாரும் இவ்வளவு கதைக்கிறாங்க, நீ ஒன்றும் கதைக்கவில்லை என்று இயேசுவை பார்த்து கேட்கிறான். அதற்கு அவர் பொறுமையா இருந்தார். அவர் கதைச்சிருந்த ஒருவேளை அவருக்கு ஜாமீன் கிடைத்திருக்கலாம். அவர் கதைக்காமல் சாந்தமாய் பொறுமையா இருந்தபடியால் அவருக்கு என்ன பலன் கிடைச்சது? மல மரணம். ஆனால் சாந்தமுள்ளவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். மூன்றாம் நாள் அப்பா உயிரோடு எழும்பினார். சிலவேளை நீங்கள் பொறுமையா இருக்கிறதுனால சில நியாயங்கள் புரட்டப்படலாம். நல்லவன் கெட்டவனாக்கப்படலாம், கெட்டவன் நல்லவனாக்கப்படலாம். ஆனால் கர்த்தருடைய கேமரா ஒரு நாள் சரியானதை சொல்லும். அல்லேலூயா. சிசிடிவி கேமரா பிழைத்தாலும் பரலோகத்தின் கேமரா பிழைக்காது என்று சொல்லுங்க மட்டும் சொல்லுங்க. அல்லேலூயா. எங்கட குடும்பத்துல சண்டைகள், எங்கட குடும்பத்துல பிரச்சனைகள், எங்கட வீட்டுல பிரச்சனைகள் ஒரு நாளும் என் மூலமாய் எழும்பக்கூடாது என்று சொல்றவங்க மட்டும் அல்லேலூயா,
அல்லேலூயா. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப மற்றாள் மூலமா எழும்பினால் பலவானாக நீயும் எதிர்த்தர்க்கம் பண்ணாமல் நீ நீடிய சாந்தம் உள்ளவனாய் அந்த சண்டையை அமர்த்தும் பொழுது கர்த்தர் உனக்கு வாக்குத்தத்தத்தை.
ஆமென். ஆமென்.
நீங்கள் இயேசுவா பேதுருவா?
ஆமென்.
நீங்கள் இயேசுவா பேதுருவா? பேதுரு பிரச்சனையை எழுப்பினான், இயேசு பிரச்சனையை அமர்த்தினார். இயேசு சொன்ன பட்டயத்தை கீழே போடு, கதையை விடு, வாக்குவாதத்தை விடு, சண்டையை விடு, கேள்வி கேட்கிறத விடு, பிரச்சனையை உருவாக்குறத விடு. நான் அமைதியின் தெய்வமாயிருக்கிறபடியால் நான் அமைதியையே விரும்புகிறேன்.
ஆமென்.
நீங்க சொல்லுங்க, பாஸ்டர் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து தான் பாஸ்டர் நான் இந்த நிலைமைக்கு போயிட்டு இருந்தேன். நான் உண்டே சொல்றேன், விட்டு கொடுக்கிற நீங்க ஒரு நாளும் கெட்டு போக மாட்டீங்க.
ஆமென்.
கர்த்தருடைய கிருபை உங்களை கைவிடாது.
ஆமென்.
நீங்க ஒரு பேதுருவாக அல்ல, இயேசுவை போல இந்த நாள் இந்த ஆலயத்தை விட்டு போக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
மனுஷிய பார்த்து கேள்வி கேட்கிறேன்னு நினைக்கிறது, புருஷனை பார்த்து கேள்வி கேட்கிறேன்னு நினைக்கிறது, நாங்கள் கதைக்கிற கதைகள் கடைசியா எங்களுக்கு தான் என்ன முடியும்? வேதனையா முடியும். நாங்க யார்கிட்ட நியாயம் கேட்க போறோமோ அது எங்களுக்கு என்ன முடியும்?
ஏது?
பிரச்சனை ஒன்றும் செய்யாம கர்த்தாவே சோத்திரம் என்று பொறுமை இருந்தா கர்த்தர் எல்லாம் பார்த்துக் கொள்வார்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் சொல்ற, நான் ஜெபிச்ச இப்ப எத்தனை தூதர்கள் வந்து இறங்குவாங்க. ஆனா ஏன் ஏன் நான் ஜெபிக்கல? ஏன் நான் அப்படி செய்யவில்லை?
நாங்கள் இந்த உலகத்தானை போல பலவானை அல்ல, நீடிய சாந்தம் உள்ளவர்களாக நாங்கள் வாழ வேண்டும்.
ஆமென்.
நீடிய சாந்தம் எங்களுடைய வீட்டில தொடங்க வேண்டும். சும்மா குழப்பங்களை உருவாக்கு, சும்மா பிரச்சனைகளை உருவாக்கு. எது கெடுத்தாலும் குற்றம் பிடிச்சு கதைச்சு கொண்டிருக்கு, எது கெடுத்தாலும் குறை பிடிச்சு கதைச்சு கொண்டிருக்கு. எனக்கு அருமை, அது ஒரு பேதுருவின் ஆவி. ஆனால் இயேசுவின் ஆவி என்ன செய்யும்னு சொன்னால், அது என்னத்தை கதைச்சாலும் அதை மூடக்கூடிய கதைகளில போகும்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்க. அவன் ரெண்டு கதைச்சா நீங்க நாலு கதைக்காது, அவன் நாலு கதைச்சா நீங்க எட்டு கதைக்காதுங்க. கொஞ்சம் மறைச்சு போங்க, மூடி போங்க. கர்த்தர் கொடுத்த வாழ்க்கையில ஜீவ கிரீடம் நமக்கு வர வேணும்.
ஆமென்.